குடல் புழுக்கள் வெளியேற இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. வயிற்றுல குடல் புழு இருக்கு, நாடா புழு இருக்கு, கீரி பூச்சி இருக்கு, கொக்கி புழு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் சொல்றீங்க. இந்த குடல் புழுக்களை வெளியேற்றதுக்கு இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டு முறை, ஒரு மாசத்துக்கு நாலு முறை மட்டும் பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினா மட்டுமே போதும், உங்களுக்கு குடல் புழு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஷன் வழியா வெளியேற ஆரம்பிச்சிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. குப்பை மேனி இலை ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கங்க. நல்ல தண்ணியில போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு அதை இடிச்சு ஒரு முப்பது எம்எல் சாறு எடுத்துக்கங்க. நூறு எம்எல் மிதமான சூடு வெந்நீர் எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் ஒன்னா கலந்துட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு, இல்லை நீங்க தூங்கும் போது இந்த தண்ணியை வந்து குடிச்சிடுங்க. காலையில எந்திரிச்சு பாருங்க, உங்களுக்கு மோஷன் வழியா குடல் புழுக்கள், நாடா புழுக்கள், கீரி பூச்சி மோஷன் வழியா வெளியேற ஆரம்பிச்சிடும். இதை வாரத்துக்கு ரெண்டு முறை பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு சரியாயிடும், குடலும் சுத்தமாயிடும், வயிறும் சுத்தமாயிடும், கீரி பூச்சி உங்களுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும்.